ஒரு வழியாக முடிச்சு விட்டீங்க சீமார.
யாரு நானு? யாரு நானு?
ஆனா போங்கண்ணே.
தம்பி நீ தான், நான்லாம் ஒன்றும் கிடையாது.
என்ன என்ன
நான் பாட்டுக்கு ஏதோ புள்ள பூச்சாட்டம் வரேன், புள்ள பூச்சாட்டம் போகிறேன். சோழியை முடிச்சு விட்டீங்களே நீனு.
யாரு நீங்க?
காளியம்மாவுக்கு காளியம்மாவை காலி ஆக்கிட்டீங்களே.
சும்மா அதாவது காளியம்மாவை காலியாக்கல, சீமானை தான் காலியாக்கியிருக்காங்க.
ம் ம்
சரி, ஓகே. எனிவேஸ் அந்த ஃபண்ட் இன்னும் இருக்கு, அந்த கொண்டாட்டம் இன்னும் முடியவில்லை. இதற்கு இடைப்பட்ட காலத்துல ஒரு சம்பவம் ஒன்று நிகழ்ந்தேறி இருக்கிறது.
என்னது?
உச்சநீதிமன்ற அப்டேட்டை பார்க்க போறோம். இன்னைக்கு
ஓஹோ, உச்சநீதிமன்றம்.
தேசிய அரசியல் சண்டை அடிச்சு தேசிய அரசியல் போகிறோம்.
ஆ ஆ ஆ. என்னங்க?
அதுவும் கங்கா சங்கர்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
ஆமாம்,
அவர் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காப்புல.
சரி.
ஐயா, என் மேல இருக்கிற பிராது எல்லாத்தையும் முச்சூடா கழிச்சு விடுங்கய்யா.
கழிச்சு விட்னா ரத்தா?
ஆமாம்மா, மொத்தத்தையும்
எங்கே போனாலும் இங்கே ரத்து ரத்தம் தான் கேட்குறானுங்க. கேஸை ஹேண்டில் பண்ணுறது கிடையாது.
கழிச்சு விடுங்க சாமி அப்படின்னு போய் நின்றுருக்காப்புல.
ம்
யார்கிட்ட? தலைமை நீதியரசர்கிட்டே.
ம்
அவரு மேலே இங்கேயும் பார்த்துட்டு, தலைமை நீதியரசர்னா இந்த மாதிரி எத்தனை அக்கூஸ்ட பார்த்துருப்பாரு. அது அக்கூஸ்டா என்ன கன்விக்டடா என்ன சொல்லணும்?
அக்குஸ்டு தான்.
அக்கூஸ்ட் தானே. அக்கூஸ்ட் எத்தனை அக்கூஸ்ட் பார்த்துருப்பாங்க. அவரு மகரை நல்லா தூத்து பார்த்துட்டு, இந்த மூஞ்சிகளா தள்ளுபடி கிடையாது, ரத்தும் கிடையாது, மொத்து தான் அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு மங்கு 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 மங்குன்னு மண்டையிலே கொட்டி விட்டுருக்காப்புல.
ஏன்?
அவ்வளவு ஃபோர்ஸா மூஞ்சி, அந்த மாதிரி மூஞ்சி.
அதான்
அது சில மூஞ்சிகளை பார்த்தாதான்.
மூஞ்சில உதட்ட பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பாரு. ரைட்டு, இவன் உருட்டுறவன் தான், இவன் உருட்டு இங்கே வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டாப்புல.
ஆமா, இவர் வந்து இயற்கை வழியில இயற்கை வழி இலை சுருட்டியாகத்தான் இருப்பார்.
உருட்டக்கூடியவர் தான்.
எந்த வழக்கு போட்டாலும் பொருந்தும் அப்படின்னு நினைச்சார் என்னன்னு தெரியல. ரொம்ப ஆக்ரோஷமாக பல்வேறு கண்டனங்களை கங்கா சங்கருக்கு தெரிவித்திருக்கிறார் தலைமை நீதியரசர்.
ம் அப்படியா?
ஆமா, அது என்ன வழக்கு, அந்த வழக்குடைய விவரம் என்ன, கண்டிக்கிற அளவுக்கு என்ன நடந்தது, ஏன்னா உச்ச நீதிமன்றத்தையே ஏமாத்தி இருக்கிறாங்க கங்கா சங்கர், அந்த விஷயம் என்ன, இறுதியா அவர் என்னதான் சொன்னார் அப்படிங்கிற ஃபுல் அப்டேட் தான் அந்த வீடியோ.
அப்படியா?
கங்கா சங்கர் அவர் மேல் போடப்பட்ட எல்லா பிராதையும் எல்லா வழக்கையும் இன்னைக்கு வந்து முடிச்சு விட்டுருங்க சாமி.
ரத்து பண்ண சொல்லிட்டாரா? அப்படியா?
ஆமாம்மா, ஏன்னா எல்லாமே ஒரே
ஒரே கேஸா?
கேஸு தான், ஒரே அஃபென்ஸ் ஒன்று தான், வெவ்வேறு இடத்துல தான் போட்டாங்க.
ஆ ம்
நான் குற்றம் பண்ணது என்னமோ வாஸ்தவம் தான்.
ஆனால் ஒரே குற்றம் தாங்க. ஒரே குற்றத்துக்கு வந்து 70 கேஸ் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, 70 இடத்துல போட்டு விட்டாங்க, அது ஒரே இடமா.
ம் ஏன்னா முடியல
ஆமா, மீதி எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டு மொதல் இடத்துல எந்த இடத்துல கேஸ் ஃபைல் பண்ணுறதோ அதை மட்டும் வச்சுக்கிறீங்க சாமி, அதை மட்டும் வச்சுக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, அதை மட்டும் வச்சுக்கோங்க, நான் அங்கே மட்டும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
கொடுத்தாங்க. ம் ஓ ஆ
70 இடத்துல நான் மன்னிப்பு கேட்கறது எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு.
ம்
ஒரு இடத்துல சொல்லுங்க, ஒரு இடத்துல நான் மன்னிப்பு கேட்டு போறேன்.
ஒரு இடம் சொல்லுங்க அப்படிங்கிறாப்புல.
ஆமா, ஒரு இடம் சொல்லுங்க, நாங்கள் வண்டி விட்டுறேன் மன்னிப்பு கேட்க அப்படின்ட்டாப்புல.
ம் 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 அதுக்கு என்ன சொன்னாங்க ஐயா, ஜட்ஜ் ஐயா?
விசாரிச்சுட்டு இருக்கும்போது நம்ம பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னு, கங்கா சங்கர் அப்படின்னு, கங்கா சங்கர், கங்கா சங்கர் அப்படின்னு.
savukku shankar சொல்லியா? அது சவுக்கு மீடியா சங்கர் சொல்லலையா?
அப்படியா இங்க வாங்க அப்படின்னு வந்திருக்கான் பக்கத்துல. உனக்கு இதே வேலையா போச்சு, இவனை தானே, இவனை எனக்கு நல்லா தெரியுமே.
ம் அப்படின்றாரா?
ஆமா ஆமா அப்படியே சொல்லியிருக்கிறாரு. ஆமா, உங்கள் வாதியே எனக்கு நன்றாக தெரியும்.
அப்படியா?
இவர் எத்தனை முறை தான் வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்பாரு, எத்தனை முறை தான் காலில் விழுவாங்க.
அப்படியா? ம் ஐயோ, அவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டாங்கண்ணா அவன்.
நிஜமா அப்படியே கேட்டிருக்காரு. ஆமா, சாவர்கருக்கு அப்புறம் சங்கர் தான் தாங்க, சங்கர் தான் அப்படின்ட்டாங்க.
ம் ம் சங்கர் தாங்கறியா? சாவர்கிறது சங்கர் தான்.
நான் மன்னிப்பு கேட்கும்போது எத்தனை முறை தான் வந்து மன்னிப்பு கேட்பான் அப்படின்னு யார்கிட்ட இவனால அந்த ஒரு பாலாஜி சீனிவாசனா அவர் தான் வந்து கங்கா சங்கருக்காக ஆஜராயிருக்கிறாரு.
ம் ம் யாருன்னே தெரியலையே. மியூசிக் இதுவும் டேரக்டர் அவர் சினிமாவில் எப்படி
யாருன்னு தெரியல உங்களுக்கு. இப்ப இப்படி சொன்னா தெரியும். அதிமுகவின் அந்த சின்ன பிரச்சனை இருக்குல்ல, இந்த சின்ன பிரச்சனைக்கு இல்ல, அது சின்ன பிரச்சனை இல்லைன்னா சின்ன பிரச்சனை.
பெரிய அது பெரிய பிரச்சனைப்பா அது. சின்னவன்.
சின்ன பிரச்சனை இருக்குல்ல, அந்த சின்ன பிரச்சனைக்காக எடப்பாடிக்கு ஆஜரானார்ல ஒரு வழக்கறிஞர், அவர் தான் கங்கா சங்கருக்கு ஆஜராயிருக்கிறார்.
ஆமா ஆமா, ஆப்வியஸ்லி தானே.
இதில் ஒன்றும் ஷாக்கு இல்லை அப்படின்னு இது இப்போ பல முறை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இது என்ன ஷாக்? ஏண்டா ஏற்கனவே அதான் சொல்லியிருக்கிறான். ஆமா,
அவரு திட்டு வாங்கியிருக்கிறார் அன்னைக்கு.
திட்டு வாங்கியிருக்காரா?
ஆமா, உங்க வாதிக்கு இதே வேலையா போச்சா?
ம்
நான் போன தடவை எத்தனை என்ன சொல்லி அனுப்புனேன், இனிமே யூடியூப்லயோ இல்லை வேற எந்த சமூக வலைதளத்திலயோ அவதூறா வீடியோ போடக்கூடாதுன்னு சொன்னனா இல்லையா?
ம்
இது தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கான் அவன். அப்ப என் பேச்சுக்கு என்ன மறுவாதி அப்படின்னே கேட்டுவிட்டாரு.
அப்படின்னு கேட்டுவிட்டாரா? தமிழ்நாட்டில் தான் காரி துப்புறாங்கன்னா டெல்லியிலையும் காரி துப்புறாங்களா?
இந்த மூஞ்சியெல்லாம் எந்த ஊருக்கு போனாலும் காரி தான் துப்புவாங்க, ஏன்னா தொழில் அப்படி.
ஆ, பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடறாங்க போல இருக்கு. ம்
அப்புறம் நம்ம அரசு தரப்புலேருந்து வாதிட்டவங்க, ஐயா இவன் வந்து பெரிய ஃப்ராடு தனம் ஒன்று பண்ணியிருக்கான் ஐயா, இவன் பண்ணது பூராமே ஃப்ராடு தனங்கிறது வேற, ஆனால் நீதிமன்றத்தை வந்து தவறாக வழிநடத்தி ஒரு தீர்ப்பு ஒன்று வாங்கியிருக்கிறான் அப்படின்னு.
என்னது?
இவன் மேலே பதியப்பட்ட வழக்குகள் எல்லாமே வேற அப்படிங்கிறது வேற விஷயம்.
வேற என்ன?
வேற அப்படின்னா எல்லாமே வந்து இந்த பெண் காவலரை குறித்து இவன் பேசினான் இல்லையா, அந்த வழக்குகள் எல்லாமே வெவ்வேறு இடத்துல இதானது.
ம்
இவன் நீதிமன்றத்தை அணுகுனது இந்த வழக்குகள்ல இருந்து தனக்கு பிணை வேணும்னு தான், இந்த வழக்குல இருந்து விசாரிக்கிறதுக்கு தடை வேணும்னு தான். ஆனா இந்த லிஸ்ட்டுகளோட லிஸ்டா இதுல திருச்சியில ஒரு வழக்கு பதிவு பண்ணாங்க. அந்த வழக்கு என்னன்னா, இவன் ஒருங்கிணைந்த திருச்சி நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வச்சு ஒரு பெண் சப் இன்ஸ்பெக்டரிடம் தகாத முறையில் நடந்திருக்கிறான், அந்த குற்றத்திற்காக ஒரு வழக்கு தனியா போடப்பட்டிருக்குது. இவனுங்க லிஸ்டில் அந்த வழக்கையும் சேர்த்து நீதிமன்றத்தை ஏமாத்தி இது எல்லாமே ஒரே வழக்கு தான் அப்படின்னு ஏமாத்தி அதுக்கும் சேர்த்து தடை வாங்கிட்டு போயிட்டாங்கயா
அது எப்படி படிக்காம எப்படி கொடுத்துருப்பாங்க? கேஸு படிச்சு பார்த்தோன்னா ஜாமீன் கொடுத்துருப்பாங்க.
சாமி, அதெல்லாமே ஒரே வழக்குதான், செக்ஷனை மாற்றி போட்டாங்க, செக்ஷன் இப்படி போட்டாங்க, நான் உண்மை பேசுறதுனால என்னை ஒடுக்குமுறை பண்ணிட்டாங்க, அந்த மாதிரிலாம் புளிவி இருக்கலாம்ல.
ஓஹோ, அங்கேயே மேனிப்புலேட் பண்ண. ஓ, அங்கே அதாவது கோர்ட்லேயே மேனிப்புலேட் பண்ணி வாங்கிட்டு போயிட்டானா?
நீதியரசர்லாம் படிச்சிருப்பாரு, வாங்கிட்டு போயிட்டு வரான். அப்ப இது வந்து நீதிமன்றத்தை தவறா வழி நடத்துறது இல்லையா?
ஓஹோ,
பாருங்க சாமி, உங்களையே மயிலாடு, உங்களையே ஏமாத்தி இருக்கிறான் மயிலாடு
ஏ கோர்ட்டையே ஜட்ஜே ஏமாத்துறானா? அவன் எவ்வளோ பெரிய ஜட்ஜ், கிரிமினலு.
பெரிய கிரிமினல். அப்புறம் இதை சிஜே இதை அப்படியா எங்க காட்டுங்க அப்படின்னு வழக்கை வாங்கி பாக்குறாரு. ஆமா, அட திருட்டு பயல, உன்னுடைய எல்லா வழக்குக்கு மேலையும் இருந்த ஸ்டே, ஆமா அந்த மாதிரி உன்னுடைய எல்லா வழக்குக்கும் இதுவரைக்கும் விதிக்கப்பட்டிருந்த அந்த ஸ்டே இருக்குல்ல, அதை வெக்கேட் பண்றேன், எல்லா வழக்குக்கும் போட்டிருந்த தடை இன்றிலிருந்து நீக்கப்பட்டு விட்டது அப்படின்ட்டாப்ல.
ரேஷன் கடை ரத்து பண்றேன்ட்டாரா? ஆ, அப்படின்னா அப்படின்னா
இனிமே விசாரிக்கிறதுக்கு தடை இல்லைன்னு அர்த்தம்.
அப்படின்னா கேஸு கண்டினியூ ஆகுது.
அப்படின்னா என்ன?
அந்த ரத்தம்லாம் எடுத்துட்டாங்க.
அடுத்து இன்னொரு தமிழ்நாடு டூர் போக போறான்னு அர்த்தம்.
அப்படியா? அப்ப அதை கேன்சல் பண்ணி விட்டாங்களா?
அவ்வளவுதான், அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவ்வளவு நேரம்.
ஆ, அப்ப இன்னொரு டூர் இருக்கு.
ஆமா, இன்னொரு டூரா எந்த கூத்து நடக்க போகுது மட்டும் பாருங்க, எவ்வளவு போட்டோஸ் ரிலீஸ் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க.
ஆ ம், அப்ப எம்எல்ஏவை நிற்க முடியாது நாம் தமிழர்ல.
எம்எல்ஏ
ஆமாப்பா, சீமான் சீட்டு கொடுக்குறோம்னா இப்போ வேற ஆள் காலி ஆகிட்டே இருக்கிறாங்க.
நாம் தமிழரே
என் தம்பி நான் தருவேன், நான் வாபஸ் வாங்கிக்குவேன்.
என் வேட்பாளரை விலக்கிட்டு அங்க தம்பியை போட்டு அங்க நான் வந்து
இப்பெல்லாம் இது வேணவே வேணாம். உன் வேட்பாளர் எவனுமே கிடையாது இப்போ.
வேட்பாளர் கிடையாதுங்கிறதெல்லாம் அப்புறம் அண்ணனே முதல்ல இந்த முறை வேட்பாளராக இருப்பாரா இல்லையான்னு பார்ப்போம்.
தெரியல.
ஏன்னா இன்னும்
ஏன்னா முடிவு பண்ண வேண்டியது குருமூர்த்தி அவர்கள். ம்.
ஆஹா இன்னும் 3 மாசத்துல நம்ம கோர்ட்டார் முடிவு பண்ணுவாரு. வழக்கு விசாரணை வருது இல்லை என்னது?
ஓ, ஏ படுத்துக்கிட்டு ஜெயிச்சவனு தான் பார்த்துருக்கேன் அமெரிக்காவில். ஜெயிலில் உள்ள இருந்துட்டு ஜெயிக்கணும்னு பார்க்குறியா? பா, நீ பாப்ப
சில்லி பாய்,
வரலாற்றே நீ இப்பதான் ஒருத்தனை பார்க்குற எதிரியா.
பாலியல் குற்றத்துக்கு 2 வருடத்துக்கும் மேலாகவும் தண்டனை கொடுக்கலாம் தெரியுமா?
அதெல்லாம் தெரியாதுப்பா. ஏன்னா என்ன நானா உள்ள போயிட்டு வந்தேன் பாலியல் கூட்டத்தில்.
நீங்க போனதில்லட, 2 வருடத்துக்கு மேல கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்,
அண்ணனுக்கு வேற பாலியல் குற்றம்னு தான் சொல்றாங்க. 2 வருஷத்துக்கு மேல தண்டனை போயிடுச்சுன்னா நிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் தெரியுமா?
தெரியல.
நிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். இல்லை யாராவது சட்ட நுணுக்கம் தெரிஞ்சவர்கள் அதை கமெண்டில் பதிவிடுங்கள்.
ஆமா,
என்ன
ஆல்ரெடி அப்படிதான் இருக்கா அவ்வளோ அவரு.
ஆல்ரெடி அப்படிதான். சரி, நம்ம இந்த பிராதுக்கு வருவோம். இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு நாங்கள் எத்தனை தடவை தான் சொல்றது, எவ்வளவுதான் மன்னிப்பு கேட்பான் உங்காலு?
அது
நிபந்தனையற்ற மன்னிப்பு இவன் எத்தனை தடவை எங்க கேட்பான்? எதை கேட்டாலும் ஐயா அவர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கறதுக்கு தயாரா இருக்காருங்கய்யா, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கறதுக்கு தயாரா இருக்காருங்கய்யா அப்படின்னே சொல்றீங்களே, இவன் எத்தனை தடவை தான் மன்னிப்பு கேட்பான்?
சாவர்கரே மிஞ்சிடுவாங்க அப்படியா?
மிஞ்சி சாவர்கரை மிஞ்சிட்டான்டாப்ல, மிஞ்சிடுவான்லாம் இல்லை, மிஞ்சிட்டான் சொல்லியே விட்டார் அப்படியே.
அப்படியா சொல்லியே விட்டாப்லையா? ஏண்டா அங்கே போய் திமுகன்னு சொல்லியா அவன்?
யாரு?
இதுக்கெல்லாம் காரணம் திமுகன்னு சொல்லியா? ஏண்டா வெளியில போகும்போது உதயநிதி ஸ்டாலின் காரணம் திமுக காரணம் தானே சொன்னேன்.
ம்,
அதை இந்த பெலிக்சன் தானே சொன்னான். இப்போ அங்கே போய் நீ திமுக தானே சொல்லியிருக்கணும்.
அங்க போன ஜட்ஜையா கேட்பார்ல.
அங்கே என்ன நிபந்தனையற்ற மன்னிப்பு? வெக்கமா இல்லை?
ம்,
வெக்கமா இல்லை உங்களுக்கு?
அதே போல வருங்காலங்கள் இன்னொரு ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காரு. இதுதான் த்ரில்லிங்கான பாயிண்ட்.
என்னது?
இனிமேல் வருங்காலங்களில் இவர் யூடியூப்லயோ வேற சமூக வலைதளங்களிலேயோ இதே மாதிரி அவதூறான வீடியோக்களை பதிவிட்டாருன்னா அவருடைய பிணையை கேன்சல் செய்வதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நீங்க எடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது இனிமேல் யூடியூப்ல பேசுனா ஐயோ அப்போ வியாபாரமே சோறே இல்லையா அவனுக்கு?
இனிமே யூடியூப்ல
அப்போ அவனுக்கு வேற பேச தெரியாதப்பா, அவனுக்கு வேற தொழில் தெரியாதப்பா,
அவனுக்கு அவதூறு பேசுறத என்னங்க தெரியும்? அவன் பச்சை மண்ணுங்க, அவன் பால்டாயில் டின்னு, அதுக்கு வேற என்ன தெரியும்?
தொழில் தெரியாதாப்பா அவனுக்கு. ஆ
அவதூறை தவிர என்ன தெரியும்?
அவதூறு பொய் கலவரத்தை தவிர என்ன தெரியும் அவனுக்கு?
என்ன தெரியும்?
அவன் என்ன சோத்துக்கு என்ன பண்ணுவாப்புல அப்புறம்?
அது
சோறு சாப்பிட்றது இல்லை, நல்ல வேலை அவரு.
நல்ல வேளை சோறு சாப்பிட்றது இல்லைங்கிறனால அப்படி ஒரு இக்கட்டான நிலையிலிருந்து யாரு இல்லைனாலும் அவர் சாப்பிட்றது இல்லை, அது வேற விஷயம்.
ஆமாம், பேலியோ டயட்டில் இருப்பாப்புல, அதனால சோறு சாப்பிட்றது இல்லை. ம்.
ஸோ இப்படியாக பல அதிர்ச்சிகரமான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் என்ன மேட்ரு? இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி.
அதாவது போய் அவமானப்பட்டு வந்து நிற்கிறானோ அதானே, முழுக்க முழுக்க நிற்க வச்சு தலையிலே தட்டியிருக்காங்க.
ஆமா, தலையில தட்டுறதா
தமிழ்நாடு கோர்ட்டுனா ஈஸியாக தெரிஞ்சிடும், டெல்லி கோர்ட்டுனா தெரியாதுன்ட்டு போய் இல்லை.
இல்ல இப்ப
இங்கே என்ன கணக்குன்னா, தமிழ்நாடு கோர்ட்டுனா எவனா உள்ளே இருப்பான், உள்ளே நடக்கிற கேஸ் ஆக்டிவிட்டிஸ்லாம் எல்லாம் சொல்லிடுவாங்க. டெல்லிடா இது, டெல்லி கெத்தா போயிட்டு வர மாதிரி வந்திருப்பான். ஆனால் இவ்வளோ டீட்டெயில் எங்கேருந்து சொல்கிறேன்னு தெரியல.
நமக்கு சோர்ஸ் இருக்கு. டெல்லிக்கு வர்றதுனா நமக்கு சோர்ஸ் இருக்காதா?
ம் சொல்கிறேன்.
எல்லாருக்கும் சோர்ஸ். இவனுக்கே சோர்ஸ் இருக்கும்போது நமக்கு இருக்காதா?
Right right.
இது மட்டும் கிடையாது, தலைவன் நீங்க போய் மனு போட்டிருக்கான்ல, ஏன் என் பிராதெல்லாம் முச்சூட ஒழிச்சு விடுங்கன்னு, அதுக்கு வந்து ஒரு வழக்கை மேற்கோள் கட்டியிருக்கான். அது என்ன வழக்கு தெரியுமா?
ம்.
அர்ணாப் கோஸ்வாமின்னு ஒருத்தர் இருக்கான், நேஷன் வாண்ட்ஸ் டு நோ அப்படிமான்ல, அவனோட வழக்கை மேற்கோள் காட்டி, ஐயா அர்ணாப் கோஸ்வாமிக்கு என்ன பண்ணீங்களோ அதே எனக்கு பண்ணி விடுங்க.
அப்போ ஐயா ஜட்ஜா என்ன சொன்னார் அதுக்கு?
மேலே கிளி பார்த்துட்டு அதெல்லாம் பண்ண முடியாது போ அப்படின்ட்டு.
உன் பேர் கோசாமி இல்லைன்ட்டு அனுப்பிட்டாரா?
அது சொன்னாரா இல்லையா நமக்கு தெரில. ஆனா
சங்கருங்கிற பேருக்குலாம் ஜாமீன் கிடையாதுப்பா, கிடையாது.
இல்ல, ஆனா இந்த இடத்துல நம்ம ஒண்ணு பார்க்க வேண்டியது இருக்கு.
என்னது?
அவன் கோஸ்வாமிடா, அவன் பேர் பின்னாடி கோஸ்வாமி இருக்கு, உன் பேர் பின்னாடி என்ன இருக்கு சொல்லு.
ம். நீ யாரு? ஆ, சவுக்கு மீடியான்னு ஒரு போலி தான் இருக்குது.
சங்க
சவுக்கு மீடியாவுமே.
ஓ மீடியான்னு சொன்னீங்களா?
ஆ,
சரி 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 சரி. சங்கருக்கு பின்னாடி என்ன இருக்கு? சங்கர் அதுக்கெல்லாம் கிடைக்குமா?
சங்கர் 12th தானே அவரு, பிஏவா?
டுவெல்த்தா?
என்ன படிச்சிருக்கு தெரியல, சொல்கிறேன்.
ஓ டுவெல்த்தா? தெரில தெரில. அதையும் விசாரிச்சோம்னா, அழுத்தி விசாரிச்சோம்னா தெரியும். அது எதுவும் இந்த சர்டிஃபிகேட் மாதிரி இருந்தாலும் இருப்பான், சிதம்பரம் தீட்சித் யூனிவர்சிட்டி மாதிரி கூட இருப்பான், தெரில நமக்கு.
சிதம்பரம் காலேஜா?
ஸோ அதெல்லாம் மேலே கீழே பார்த்துட்டு கொடுக்காம விட்டாங்க. அர்ணாப் கோஸ்வாமி,
தன்னை ஆனா ஒரு அர்ணப் கோஸ்வாமியா உணர்ந்திருக்கான் முத்தியா. அவன் யாரு?
அர்ணாப்
அவனே ஒரு அயோக்கியன். அவன்கிட்ட போய் அவனை காட்டி இப்போ இங்க இருந்து ரங்கராஜ் பாண்டே காட்டி காமிச்சிருப்ப கேட்டிருப்ப போல இருக்கு.
அதை தான் நம்ம திரும்பி சொல்கிறோம். அவங்க பேர் பின்னாடி கோஸ்வாமி இருக்கு. லீவு நாளில் கூட இந்த நேற்று கூட வாய்ஸ் ஆஃப் டிஎன் கூட்டம்ல மருத்துவர் சொன்னார், இந்த லீவ் நாளில் கூட இது நீதிமன்றத்தை கூட்டி அவருக்கு பெயில் கொடுப்பாங்க. ஏன்னா அவருக்கு பின்னாடி கோஸ்வாமி இருக்கு, தங்கராஜ் பாண்டி இருக்கு.
இன்னொன்று சொன்னாப்புல, ஸ்ரேயஸ் ஐயர் வந்து 5 வாட்டி டக்கு அடித்தாலும் பிரச்சனை கிடையாது.
என்னது?
ஆனால் வந்து முகமது ஷமி ஒரு மேட்ச்சில் விக்கெட் எடுக்கலனாலும் பிரச்சனை ஆகும்.
ஆமாம், ஒவ்வொரு முறையும் அவர் வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இவருக்கு பேர் முகமது சமி, அவருக்கு பின்னாடி ஸ்ரேயஸ் ஐயர், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஐயர். ம்
இந்த டிஃபரன்சியேஷன் புரிஞ்சுக்கிறணும். இல்லை இப்போ இவன் தானே சொன்னான், பாசிசம் பாசிசம் தான் நம்ம பார்த்துக்க மாட்டோமா, நம்ம பார்த்துக்க மாட்டோமா? வரிஞ்சு கட்டிக்கிட்டு இந்த பாசிச சக்திகளுக்கு சனாதன சக்திகளுக்கு முட்டு கொடுக்குறவன் எல்லாமே ஒரு கட்டத்தில் இப்படி கேட்பார் இல்லாமல் தான் வீதியில் நிற்பான். ஏன் நம்ம இவர் ஆளும் எம்ஜிஆர், அவர் பேர் என்னங்க, இந்துக்களின் முதல்வர்
ம் ஆளும் எம்ஜிஆர். இந்துக்களின் முதல் அர்ஜுன் சம்பத்தா?
அர்ஜுன் சம்பத், வாழும் எம்ஜிஆர் அர்ஜுன் சம்பத் இருக்கார்.
ஆளும் எம்ஜிஆர்.
ஆமாம், இப்போ அந்த ஆள்கிட்ட போயிட்டு ஏங்க மதமாற்றம் நடக்குதுன்னா என்ன சொல்லுவான் அந்த ஆள்?
ஏன் மத மாற்றம் நடக்குதுன்னா கிறிஸ்தவ கைக்குள்ளாம்பாங்க.
காசுக்கு மதம் மாற்றுறாங்க அப்படிமா.
ஆமாம், காசுக்கு சோத்துக்கு போங்க வராங்க.
இப்போ அதே தான் வந்து எம்ஜிஆர்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவர் அந்த காலத்து அர்ஜுன் சம்பத்து ஒரு வாழும் எம்ஜிஆர்.
அப்படியா? அப்படி சொல்லியிருக்காரா?
அப்படித்தான் சொல்லியிருக்காரு. நம்ம அந்த புத்தகமே போட்டிருக்கோம், மதமும் மதமாற்றமுங்கிற புத்தகத்தில் இது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. சட்டப்பேரவையில், தமிழ்நாடு சட்டப்பேரவையில் சொல்லியிருக்கிறார் அவர். சரி, அது ஒரு வாரமாக இருக்கட்டும்.
ஓ,
அவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்களுக்கு ஒரு பிசிஆர் வேண்டும்
பார்ப்பனருக்கு பிசிஆரா? ஆ
அப்படின்னு ஒரு கூட்டம் கூட்டம் ஞாபகம் இருக்கா? எங்க நம்ம வள்ளுவர் கோட்டத்தில்.
ஆமாம்.
அதற்கு பின்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
என்னது வள்ளூர் கூடத்தில் ராஜநந்திர ஸ்டேடியம் பக்கத்தில்.
சாரி, ராஜேந்திர ஸ்டேடியம் பக்கத்தில். அதுக்கு பின்னாடி கன் மாதிரி இருக்கீங்களே ஃபாலோ அப்பில். அதுக்கு பின்னாடி நம்ம இதில் கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸ் இல்லையா, அங்கே இருந்துட்டு அண்ணன் நக்கீரன் கோபாலன் வந்து கையில் விலங்கு போட்டு இழுத்துட்டு வருவேன், கொல்லுவேன், வெட்டுவேன் அப்படின்னு வாரிசு அரசியல், அவன் பேர் என்ன, இந்து மக்கள் கட்சியின் இளைஞரணி செயலாளர் அர்ஜுன் சம்பத்தோடைய பையன் புதல்வர், அவர் பையன் அவ்வளோதான்.
ஆமாம், இவரு பையன் புதல்வன், அவன் பேர் என்ன? ஆ
அவன் வந்து வழக்கு போட்டாங்க. அது எதிர்ப்பு தெரிவித்து கண்டிச்சு எந்த பார்ப்பன தோழராவது வந்தாங்களா?
வரல.
வரல.
They are busy with their work.
அதே போலதான் இவர் அர்ணாப் கோஸ்வாமிக்கு பெயில் எடுக்கிறதுக்கு நடந்த விஷயம் ஏன் சங்கருக்கு பெயில் எடுக்கிறது இல்லை?
ம்
ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே குற்றம் தானே.
தம்பி, அவன் வந்து நார்த் இந்தியா தம்பி, இவர் சவுத் இந்தியா தமிழ்நாடுல.
அவர் நேஷனல் லெவல் புரோக்கர், இவர் ஸ்டேட் லெவல் புரோக்கர், அவ்வளோதான் வித்தியாசம்.
என்ன இருந்தாலும் இது வேற தானே உனக்கு.
கோஸ்வாமிங்கிறது இருக்குல்ல.
அது வேற இருக்கு.
இது மட்டும் கிடையாது. இப்போ முதல் வழக்கு எங்க பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த பெண் காவலர்கள் குறித்து இவன் பேசின அந்த முதல் வழக்கு எங்க பதிவு செய்யப்பட்டிருக்குதுன்னா கோயம்புத்தூர்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது போல. அதனால பூரா வழக்கையும் அங்க அட்டாச் பண்ணுங்க, அதை விசாரிச்சு மொத்த குற்றப்பத்திரிகையும் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓ ம்
அதே போல முக்கியமானது அதுதான், இனிமேல் இதே போல அவதூறா ஏதாவது வீடியோ போட்டான்னா பிணையை நீக்குவதற்கான நடவடிக்கையை எடுத்துருங்க அப்படின்னு.
நீயே போய் ஜெயிலில் உட்காந்துக்கிட்டாரா?
இங்கெல்லாம் வராது யாரும். அவனே அப்படியே போய் ஜெயிலுக்குள்ள உட்காந்துக்க சொல்லுங்க. இங்கெல்லாம் வந்தானா பிச்சுடும் பிச்சுட்டாரா?
டைம் வேஸ்ட் பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு அரசே இனிமே அவன் அவதூறு பேசுனான்னு வழக்கு வந்துச்சுன்னா அவங்களே பெயிலை கேன்சல் பண்ணி விட்டு டூர் கூட்டு போயிடுவாங்கன்னு அர்த்தம்.
ம் ம் ஓஹோ,
அதனால இனிமே வந்து பார்த்துக்கலாம் செஞ்சிடலாம் அப்படின்னு.
அப்ப எதுவும் எதிர்த்து பேச முடியாது, அவரு பேச முடியாதா?
இது அவ்வளவுதான்.
இப்போ சோத்துக்கு என்ன பண்ணுவாப்புல இப்போ அவரு?
அது சோறு சாப்பிட்றவங்க கவலை, இவனுக்கு என்ன கவலை அது?
So sad, so sad.
So இப்படியாக இந்த வழக்கினுடைய அப்டேட்ஸ் வந்து முடிந்திருக்கிறது. நம்ம பல முறை சொல்கிறோம். இப்போ இவனுக்காக வரிஞ்சு கட்டிட்டு கருத்துரிமை அப்படின்னு வந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் தயவு செய்து சுயபரிசோதனை பண்ணி பார்த்துக்குங்க உங்களோட நிலைப்பாடுகளை. நான் நிறைய ஸ்வீட் பாக்ஸுகள், பேக் பேக்குகள்லாம் வந்தீங்க.
சீமானுக்கு பேசணும்னு எடுத்து போய் சீமானையும் சவுக்கு சங்கரையும் இவனுங்க ஒரே தட்டில் தான் வச்சிருந்தானுங்க. இவங்க வந்து பாசிசத்தை எதிர்க்கிறாங்க, ஆமாம் திமுக எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த நடுநிலைங்கிற பேர்ல எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க இவங்களுக்கு ஆதரவா.
ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு தட்டில் தான் இருக்கும்.
இப்போ அந்த குருமார்கள்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல, இந்த மூணா பணக்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல.
ஆமாம், இல்லை யோசிச்சு பாருங்க, இவன் வந்து வீர ஆவேசமா.
இந்த இந்தி ஒழிப்பு, இந்த இந்தி திணிப்பு போராட்டத்தில் நீங்களாம் எங்கே போனீங்க? உங்களெல்லாம் ஆளே காணுமே.
ஆமா, அந்த சப்ஜெக்ட்டுக்கு எடுத்தோம்னா இன்னுமே மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏதாவது பேசியிருக்காங்களான்னா ஒன்றும் கிடையாது. நிதியை கொடுக்க மாட்டோம்னு ஆணவமா ஒரு அமைச்சர் பேசுறாரு, அதுக்கு எந்த ரியாக்ஷனும் இல்லை.
அதுக்கு எந்த பதிலும் இல்லை. இந்த ஃபோர்த் எஸ்டேட் எதுவும் பேச மாட்டேங்குது.
ஆனா இப்போ இதுல கர்நாடகால, ஆந்திரால அங்கங்க ட்வீட்ல பார்த்தீங்கன்னா we stand with தமிழ்நாடுன்னு அவங்கவுங்க மொழிகள்ல அவங்கவுங்களுடைய சாலிடாரிட்டியை காட்டிக்கிட்டு இருக்காங்க.
நேத்தி ஒரு பிரச்சனை, மகாராஷ்டிராவுக்கும் கர்நாடகாவுக்கும் மொழி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது பார்டர்ல, புரியுதா?
ம் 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 ம்
அங்கேயும் ஒரு மொழி பிரச்சனை போயிட்டு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் இங்கேயும் வந்து தார் பூசி அழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அங்கங்கே சென்ட்ரல் ஸ்டேஷன்ல.
ம் ம் இவ்வளவு போயிட்டு இருக்கு,
ஒரு இவ்வளோ கலவரத்தை உண்டு பண்றது தான் ஒன்றிய பாஜக அரசோட வேலை.
அதை பத்தி இவங்க பேசவே மாட்டாங்க.
எதையும் பேச மாட்டாங்க.
ஆனா எவனாவது ஒருத்தன் இங்க திமுக அரசுக்கு எதிராக ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு அவதூறை வந்து சக்சஸ்ஃபுல்லா
அது வேலை இல்லை, அது வேலை, அது சம்பளம் கொடு, சம்பளத்துக்கு வேலை செய்யணும்ல கரெக்டாக.
அது கரெக்டா இருக்கும்ல அப்படின்னா மட்டும் இவங்க வந்து நிறைய செய்வாங்க. இப்படியான புரோக்கர்கள் காலம் முழுக்க ஒருத்தன் வந்துகிட்டே தான் இருப்பான், அவன் வீழ்ந்துகிட்டே தான் இருப்பான்.
அப்படி ஒன் ஆஃப் the broker தான் இந்த கஞ்சா சங்கர்.
கஞ்சா சங்கர் ஆவு பெரிய ஆளுமைன்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா பார்த்துக்குங்க, நீதிமன்றத்துக்கு நீதிமன்றம் போய் மன்னிப்பு கேட்பான்.
இன்னையோட குடி தோண்டி போட்டு புதைச்சிருங்க அதை.
இதே தான் அண்ணன் சீமாரோடைய இதுலேயும் நடக்கும்.
ம்.
இவங்க எல்லாம் வந்து மைக்கு புலிகேசிகள் தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது.